ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி விலாக் தான். வாங்க பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சபா பாப்பா கறி விலையெல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்கு பாப்பா. ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன் அக்கான்னு பார்ப்போம். ஏன் ஸ்பெஷல் வீடியோனா, நான் கறிக்கடைக்கு போனதே இல்லை, இன்னைக்கு தான் போயிருக்கேன். வாங்க என்ன வாங்கியிருக்கேன்றதை காட்டுறேன். சஸ்பென்ஸ், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அக்கா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இலையில வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. யாருக்கா தெரியுதா? என்னன்னு தெரியுதா? என்ன தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, இதுதான் மூளை. அதாவது ஆட்டுக்கு இருக்கிற மூளை இது. இங்கே பாருங்க, மூளை தனியாக வாங்கிட்டேன். இப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாமே, ஒரு மைல்டாக உனக்கு உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கணுமே. இது வந்து ஆட்டு மூளை வாங்கியிருக்கேன். ஆட்டு மூளை வந்தாலே என்ன வரும் அடுத்து? தலைக்கறி. தலைக்கறி இன்னைக்கு வந்து தலைக்கறி குழம்பு. அக்காவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச குழம்பு. நான் இன்னைக்கு கறிக்கடைக்கு போனேன்னா பார்த்தேன், ரெண்டு மூணு தலை இருந்துச்சு. அதில் இது கொஞ்சம் பெருசு. இது ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு தலை. இது வந்து ரொம்ப ரொம்ப சத்தானதும் கூட. பிறந்த குழந்தைக்கே தலை நிற்கணும் அப்படின்னா இதை தான் கொடுப்பாங்க. அப்போ பார்த்துக்கோங்க இது எவ்வளோ ஸ்பெஷல்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசால் பொடி, இது மட்டன் பொடி, மட்டன் பொடி, பட்டைக்கிராம்பு பாக்கெட்டு, அப்புறம் வந்து வெள்ளைப்பூடு சுத்தமாக காலியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி வெள்ளைப்பொடி வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைப்பூடு நூறு பூடு இருபது ரூபாயாம். இது அங்கே டவுனுக்குள்ளே மாமா எப்பயும் வாங்கிட்டு வந்துடுவார். இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வரல. இனிமேல் அவர் வாங்கிட்டு வந்து சமைக்கணும்னா லேட் ஆகும். அதனால் வந்து காலி ஆயிடுச்சு. அதுக்காக இப்போதைக்கு இது வந்து பொடுசாகவும் இல்லை பெருசாகவும் இல்லை, மீடியம். இது இருபது ரூபா நூறு. தேங்காய் பாருங்க, தேங்காய் கடைக்காரட்டே உடச்சி வாங்கிட்டேன். நான் எங்கள் நாங்கள் எப்படி தெளிவு? ஏன்னா கடை வந்து தூரம், கறிக்கடைக்கு பக்கத்தில். நான் திரும்பி அங்கே போய் காய் நல்லா இல்லைன்னா திரும்பி கேட்கணும். அதுக்காக என்ன பண்ணேன், என்ன நீங்கள் உடச்சே கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. தேங்காய் விலை தான் ஜாஸ்திப்பா. இந்த தேங்காய் முப்பது ரூபா, எடை கணக்கு தான் போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கேன் அக்கா பாப்போமா? இது தலைக்கறியை குழம்பு வச்சுட்டு இது என்னன்னு பார்ப்போம். இது சிக்கன், சிக்கன் மிளகு பொடி. எது வேணுமா பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எது வேணுமா பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு. சிக்கன் இது வந்து ஆஃப் கேஜி, அரை கிலோ, அரை கிலோ சிக்கன் எடுத்தாச்சு. அரை கிலோ சிக்கனு, ஒரு ஒரு தலை அப்படியே முழுசாக வாங்கியாச்சு. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? நம்ம இனி வந்து இதை டேஸ்ட்டாக மக்களுக்கு, அதாவது வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை வந்து டேஸ்ட்டாக நம்ம தலைக்கறி வாங்கியாச்சு இன்னைக்கு. தலைக்கறி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் அரை கிலோ. இது வந்து மூளை, மூளை மூளை இது எனக்கு மூளை பார்க்குற சிரிப்பாக வருது. ஏண்டா அதெல்லாம் மூளை இல்லாதவன் தின்றது, நீ ஏக்கா வாங்கிட்டு வந்த அப்படின்னு யாராவது கமாண்டில் போட்டுறாதீங்கப்பா, அதுக்கு தான் எனக்கு சிரிப்பு வருது. இது வந்து அடுத்து தேங்காய், பட்டைக்கிராம் பாக்கெட்டு, மட்டன் பொடி, வெள்ளைப்பூடு. இதுதான் அக்கா பண்ண பர்ச்சேசிங். ஒரு கடைக்கும் போய் ஒன்று ஒன்றா வாங்கி ஒரு வழியாக சேர்த்து வீடு வந்து சேர்ந்துட்டேன். இனி நம்ம இதை செஞ்சு இவங்களுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கணும். அது அதை விட பெரிய போராட்டம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், களத்தில் இறங்குவோமா? வாங்க களத்தில் இறங்குவோம். வாங்க. இந்த ஆட்டு தலையை இப்போ க்ளீன் பண்ணணும். அதுக்கு என்னென்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி நல்லா நிறையா போட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். இதுக்கும் போடணும், சிக்கனுக்கும் மஞ்சப்பொடியை போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வைக்கணும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கழுவிடுவோமா? வாங்க. இதான் வடிகட்டுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க கழுவிடுவோம். இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு ஒரு ரெண்டு மூணு தண்ணி, நாலு தண்ணி கூட வச்சுக்கோங்க. நல்லா கழுவிடுவோம். என்னப்பா நல்லா சுத்தமாக, கணக்கெல்லாம் இல்லை, நாலஞ்சு தண்ணியை வச்சு நல்லா கழுவிடணும். தலைக்கறி வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, அது என்ன ரீசனோ எனக்கு தெரியாது. ஆனால் நாங்களாம் நல்லா சாப்பிடுவோம்பா. இது வந்து உடம்புக்கு ஒரு சத்து. ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சத்து இருக்குது ஆட்டுக்கறியில் மட்டும். அதனால் தலைக்கறி வந்து ரொம்ப சத்தானது. சாப்பிடாதவங்களும் சாப்பிடுங்க. நல்லா செஞ்சு நல்லா செஞ்சோம் டேஸ்ட்டாக அப்படின்னா சாப்பிடலாம், தப்பு இல்லை. தலைக்கறி கழுவியாச்சு. இப்போ வந்து நம்ம மூளையை கழுவிட்டுருக்கோம். ரெண்டு மூணு தண்ணி வச்சு நல்லா கழுவியாச்சு. மூளையை வந்து அப்படியே நம்ம மிளகு பொடி போட்டு அப்படியே தனியாகவே வைக்கலாம். தனியாக வச்சு சாப்பிடலாம். மூளையும் கழுவியாச்சு. அடுத்தது சிக்கனை கழுவிடுவோம். எல்லாத்தையும் கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம டக்கு டக்குன்னு சமைக்க முடியும். என்ன மக்களே, அக்கா சொல்கிற கரெக்டாக இல்லையா? அடுத்தது சிக்கனை கழுவிடுவோம். இதுக்கும் நல்லா மஞ்சள் பொடி போட்டு ரெண்டு மூணு தண்ணி வச்சு நல்லா கழுவிடணும். அதிகமாக கழுவ வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். கறியெல்லாம் ரொம்ப கழுவக்கூடாது. எங்கள் அம்மா அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, கறியை ரொம்ப கழுவாதீங்க, சத்து பூரா போயிடும் அப்படிம்பாங்க. அதனால் ரெண்டு மூணு தடவை கழுவுனா போதும், அவ்வளோதான். அப்புறம் வந்து ஏன்னா நம்ம மொதல் தடவையில் மஞ்சப்பொடி போட்டுறோம். மஞ்சப்பொடி வந்து கிருமி நாசினி. அது என்ன ஆகும்னா எந்த ஒரு இது இருந்தாலும் எடுத்துரும். அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. ஒரு ரெண்டு மூணு அலசு அலசினோம்னா போதும்.
மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கழுவணும். ஏன்னா அதோட செதிலில் இந்த இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சீச்சு அதெல்லாம் ரொம்ப கழுவணும். கறியை வந்து ரொம்ப கழுவ வேண்டிய அவசியமே இல்லை. என்ன அக்கா ரெண்டு கையை போட்டுதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி நல்லா போட்டு கழுவுனா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அப்படியே நல்லா கழுவணும், அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், திருப்தியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி செஞ்சேன். நீங்கள் யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாடு சிக்கன் சுக்கா எப்படி இருக்கு பாருங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும், வேறு லெவல். சாப்பிட்டா அக்கா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கறி குழம்பு ரெடி. பாருங்க, ஆஹா ஆஹா, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? சரி, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பர். அவ்வளோதான், இதுவும் முடிஞ்சிச்சு. நம்ம அடுப்பு அமர்த்திடலாம். ஃபஸ்ட்டு சாதம், அதுக்கப்புறம் தலைக்கறி குழம்பு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூடாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா, இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கே. இவ்வளோ நாளாக எங்கள் அம்மா வச்சு தான் நான் சாப்பிட்ருக்கேன் தலைக்கறி குழம்பு. இன்றைக்கி நான் கறிக்கடைக்கு போய் தலையை பார்த்தோன்னே எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு. ஆஹா, நம்மளும் இன்றைக்கி வச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். எங்கள் அம்மா அளவுக்கு இல்லைன்னாலும் கொஞ்சம் பரவாயில்ல. இன்னொரு தடவை இன்னும் சூப்பராக வைப்பேன். எங்கள் அம்மா வீட்டில் வந்து அதிகமாக காரமாக வைப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து மீடியம் தான் வைப்பேன். அதிக காரம் நாங்கள் எங்கள் வீட்டில் வைக்க மாட்டோம், அளவாக வைப்பேன். அது ஒன்று தான் மிஸ் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. இது chicken Chettinad chicken masala. Wow, super super, வேறு லெவல் சிக்கன். ஆகா, இந்த காரம் கம்மியாக இருக்கிறதுக்கும் இந்த காரம் தூக்கலாக இருக்கிறதுக்கும் செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே மலரு சமையலில் ஒன்று அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு தோள் தட்டிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையிலேயே டேஸ்ட்டு. சரி, நீங்களும் வாங்க, சேர்ந்து சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் மலரக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே விலாகு இத்துடன் இத்துடன் முடிவடைகிறது. அடுத்த விலாகில் பார்க்கலாம். பாய்.